அதை பத்தி நான் கேட்குறேன் அதை பத்தி அவங்களுக்கு என்ன அக்கறைன்னு கேட்க முதலமைச்சருக்கு இப்ப நாட்டில் என்ன நடக்குன்னே தெரியல இந்த மாதிரி ஓரணியில் திரளுவோம். ஓரணியில் சேருவோம் இது எதுக்கு இந்த ஓரணியில் இப்ப போய் சேரதுக்கு என்ன அவசியம் வந்திருக்குது தர்மவீரர் என்று ஒரு வார்த்தை இருக்குன்னு சொன்னால் ஐயா காமராஜர் அவர்களே சார் கல்விக்கள் திறந்தவர் ஒவ்வொரு ஏழைகளும் தமிழகத்தில் இருந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் படிக்கிறார் என்று சொன்னால் எல்லா இடங்களிலும் கல்வி சாலைகளை தந்தவர் பள்ளி பள்ளிகளை அனைவரும் தந்து எல்லோரையும் படிக்க வைத்த மாபெரும் தலைவர் இந்திய சுதந்திர போராட்டத்திலும் முதன்மையான பங்கு வகித்தவர் மிகப்பெரிய தியாகி சுதந்திர போராட்ட தியாகி என்று நான் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அவருடைய வீட்டுக்கு போகும்போது தன்னுடைய தாயார் சிவகாமி அம்மாள் அவங்க வீட்டில் இவங்களுக்கு தெரியாமல் ஒரு அடிபம்ப நல்லி வந்து தண்ணி இணைப்பு கொடுத்துருந்தாங்க ஐயா காமராஜர் வீட்டுக்கு போன உடனே உள்ளே போய் பார்த்தோன்னே இது எப்படி வந்தது அப்படின்னு கேட்டாங்க அம்மா சொன்னாங்க சிவகாமி அம்மா சொன்னாங்க இல்லை இல்லை அதிகாரிகளும் வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே தன் வீட்டில் வச்சு நல்லியை எடுத்து வெளியே வைத்தவர் மாபெரும் தலைவர் காமராஜர் அவர்கள் அவருடைய இந்த நாளில் நாங்கள் அவரை வணங்குவதில் இருபதம் கொள்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியும் பாரத நரேந்திர மோடி அவர்களும் சுதந்திர போராட்ட தியாகிகளையும் இந்த நாட்டுக்காக உழைத்த அற்புதமான தியாக செம்மல்களையும் பாராட்டுவதிலும் போற்றுவதிலும் பாரதிய ஜனதா கட்சியும் பாரத நரேந்திர மோடி அவர்களும் நாங்களும் இன்றைக்கு பெரும்புதம் கொள்கிறோம் என்பதில் நாங்கள் மகிழ்ச்சியுடன் சொல்றாரு அதாவது முதலமைச்சருக்கு இப்ப நாட்டுல என்ன நடக்குன்னே தெரியல இந்த மாதிரி ஓரணியில் அணியில் திரள்வோம் சேருவோம் இது எதுக்கு இந்த ஓரணியில் இப்ப இப்போ என்ன அவசியம் வந்திருக்குது ஆக இன்றைக்கி படிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு பாரதவர் மோடி அவர்கள் நிறைய திட்டங்களை தந்திருக்கிறாங்க இன்னைக்கு தோல்வி பயத்தில் இருக்கிறாங்க அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்து அண்ணா திம்போட கூட்டணி வச்ச நாளிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு பதட்டமும் ஒரு விரக்தியிலையும் இருக்கிறாங்க ஏன்னா நிச்சயமாக தோக்கு பிறந்த உறுதி அப்படிங்கிற எல்லாருக்குமே தெரியுது அந்த பதட்டத்தில் எதையாவது அடுக்கு பேசிட்டு பேசிவிட்டு ஓரணியின் திரளவும் படி படிங்கிறது

அதுல எத்தனை நிறைவே எதுவுமே நிறைவேற்றல தொண்ணூறு சதவீதங்கிற வார்த்தையில தான் சொல்றாங்க தவிர எதை நிறைவேற்றிருக்காங்க இன்னைக்கு ஓல்டு ஓல்டு பென்ஷன் அறிவிச்சு நிறைவேற்றிருக்காங்களா இல்ல ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க வீடு தோற எல்லா பெண்களும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் சொன்னாங்களா எத்தனை வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அவங்க கொடுத்தாங்க பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அதுலேயும் குடும்ப பெண்களுக்கு தகுதி உள்ள பெண்கள் சொன்னாங்க எந்த அர்த்தத்தில் தகுதியுள்ள பெண்கள் சொல்றாங்கன்னு தெரியல வாக்குறுதி எல்லாமே இன்னைக்கு மாறி போயிருக்கு பட்டதாரி ஆசிரியர்கள் வேலை விடுப்பானு நிறைய ரெண்டாயிரம் கோஸ் காலியா இருக்குனா போராட்டம் நடத்தினா போராட்டத்தில் எல்லாம் கைது செய்யறாங்க எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள் இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் சட்டத்தில் நிறைய பேருக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் கைதாக இருக்கிறாங்க குற்றங்கள் கூடியிருக்கும் இதையெல்லாம் தான் இன்னைக்கு அவங்க பேசிட்டு ஓரணியில் திறன் வீடு கூட போயிட்டு இருக்காங்க நான் இப்ப ஏற்கனவே சொல்லல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாராளுமன்றத்துல தேர்தலில் கூட்டணி வச்சாங்க சட்டமன்றத்திலேயே கூட்டம் வச்சாங்க அங்க இப்ப சங்கீலா தானே இருந்தாங்க அவங்க அப்போ தங்கிகளாக தானே அவங்க இருந்தாங்க அதாவது ஒருத்தர் கூட்டணியில் இருக்குதுன்னா அடகு வச்சுட்டு நீங்க சொல்லல அடகு வச்சிருக்காங்க அப்படின்னு வேற சொன்னாங்க அப்படி கிடையாது அப்படின்னா இப்போ விடுதலை சிறுத்தைகளும் காங்கிரஸ் கட்சியும் இவங்கள்ட்ட அடகு வச்சிருக்காங்களா அதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லலாம் அதிமுக நீங்க கொஞ்சம் கொஞ்சமா விளங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சேகர் பாப்பு திருமாவளவன் போன்றவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்ல அதை பத்தி நான் கேட்கிறேன் அதை பத்தி அவங்களுக்கு என்ன அக்கறைன்னு கேட்கணும் மாரி ஜனதா கட்சி இவங்களோட கூட்டணி வச்சிருந்தோம் அப்ப இவங்கள முழுங்கணமா நாங்க தொண்ணூத்தி ஒன்பதுல கூட்டணி வச்சு இவங்கள முழுங்கணமா அவங்க தோல்வி பயத்துல ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு தமிழ்நாட்டுல நல்ல ஆட்சி வரணும் மக்கள் பொறுத்து நல்ல ஆட்சி வரணும் பெருந்தலைவர் காமராஜர் கண்ட கனவு ஆட்சிக்கு வரணும் அவ்வளவுதான் നാല് ഇരുന്നൂറ്റി മുപ്പത്തി നാലും ജയിപ്പോം